பக்தியுடன் வரவேற்கின்றது srinath bhakti media. இந்த பதிவில் நாம் பார்க்க போவது நாம் சொல்வதையெல்லாம் கேட்கும் ayyanar, நாம் கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ayyanar, இதை செய்யென்று சொன்னால் செய்யக்கூடிய கலிதீர்த்த ஐயனார், நாம் எந்த காரியத்தை நினைத்து வந்தாலும் அதை உறுதியாக நிறைவேற்றக்கூடியவர் அருள்மிகு சுயம்பு கலிதீர்த்த ஐயனார். இந்த ayyanar கோவில் பல அதிசயங்களையும் சிறப்புகளையும் கொண்ட கோவிலாகும். குழந்தை வரம் கேட்டு வருபவர்களுக்கு இந்த வருடம் இந்த தேதியில் இந்த நட்சத்திரத்தில் இந்த குழந்தை பிறக்கும் என்று எழுதி கொடுக்கிறார்கள்.
நம்ம கோயிலே வேற எந்த கோயிலும் இல்லாத விசேஷம் என்னன்னா, முன்னாடியே பிறக்காத குழந்தைக்கு முன்னாடி இன்ன குழந்தை இன்ன கிழமை நட்சத்திரம்னு பேர் வைக்கிறது அதிசயம். குழந்தை இல்லை, அங்கேருந்து வராங்க பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம்னு, அவங்களுக்கு இன்ன குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி குழந்தை பேரு நட்சத்திரம் கிழமை வரைக்கும் எழுதி விட்டுருவோம். கொடுத்துட்டு அங்க கடையில போய் தேங்காய் எடுத்துருவோம். அதுல சாய படத்தை வச்சு கட்டி இந்த மாதிரி கட்டி அவங்க மடியை காட்ட சொல்லி அந்த மடியில வச்சிருவோம். இன்ன குழந்தை இன்ன கிழமை நட்சத்திரம். அவங்க வீட்டுல போய் சொம்பு ஒண்ணு எடுத்துட்டு அதுல பச்சரிசி வச்சு பச்சரிசி வச்சு அது மேல இந்த தேங்காய் வச்சு வீட்டுல கும்பிடணும். கும்பிட்டு இந்த சோஸ்திரம் படிக்கணும். தினம் அந்த சோஸ்திரம் படிக்கணும். படிச்சா நான் மூணு குளியல் அல்ல நாலு குளியல்ல குழந்தை தங்கணும். அப்புறம் குழந்தை பிறந்தோன்னா கொண்டா கொடுப்பாங்க. இதெல்லாம் கொண்டா கொடுக்குறது. இது இதெல்லாம் நிறைய நிறைய சொம்புகள் இருக்கு. நிறைய
இங்கு திருமணம் வேண்டி மாலை மாற்றிக் கொள்பவர்களுக்கு இந்த கோவிலில் சொல்லும் அருள்வாக்குப்படியே திருமண வரன் விரைவில் அமைந்து விடுகிறது.
கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை பேரு பொண்ணு பேரெல்லாம் சொல்லுவோம். அது அதிசயம்.
இங்கு சொல்லப்படும் அருள்வாக்கு அப்படியே நடந்துவிடும் என்பதற்கு வேண்டுதல் நிறைவேறியவர்கள், காரியம் கைக்கூடியவர்கள் அவரவர்களின் வேண்டுதலுக்கேற்ப நேர்த்தி கடனாக இந்த கோவில் வளாகத்தில் வைத்திருக்கும் ஏராளமான சிலைகளே சாட்சி என்கிறார்கள் இங்கு வரும் பக்தர்கள்.
வணக்கங்க, நான் vedaranyam. என் ஒய்ஃபோட அக்கா பொண்ணுக்கு குழந்தை இல்லை. இந்த கோவிலுக்கு தான் அடுத்து போன வருஷம் வந்தோம். இங்கே போன வருஷம் வந்து ஐயா சொன்னாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மாசத்துல கன்ஃபார்ம் ஆகிடும், ஆண் குழந்தை பிறக்கும், பேர் ஆகாஷ்னு வைங்கன்னு சொன்னாங்க. நாங்களும் குழந்தை கரெக்டாக ஒரு வருஷத்துல குழந்தை பிறந்துச்சு. குழந்தை பிறந்து ஆண் குழந்தை. ஐயாட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனோம். இன்னைக்கு வந்து பர்த்டே அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தை பர்த்டேக்காக ஐயாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பிரசாதம் வாங்கிட்டு போகணுன்ட்டு வந்தோம். இங்கே வந்து நிறைய பேர் வர்றாங்க, நிறையா நடக்குது. இதுக்கப்புறம் எங்கள் மாப்பிள்ளை சொல்லி இன்னொருத்தர் வந்தார், அவருக்கும் கன்ஃபார்ம் ஆகிட்டு ஆறு மாதம் ஆகுது. நேற்று தான் ஃபோன் பண்ணி சொன்னார், ஆறு மாதம் ஆகிட்டு மாமா கன்ஃபார்ம் ஆகிட்டுன்னு சொன்னார். இங்கே வர்றவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்குது. கல்யாணம், குழந்தை மட்டும் இல்லை, கல்யாணம். கல்யாணத்துக்கு நான் பத்து வருஷம்லாம் பொண்ணு தேடி மாப்பிள்ளை தேடினவங்களாம் இங்கே வந்து மாலை மாற்றி பண்ணிட்டு போனாங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ளேயே அமைஞ்சிருது. அதனால் விசேஷமாக பக்தியாக உள்ள கோயில் தான் அந்த கலிதீர்த்த ஐயனார். சக்தி வாய்ந்த கோயில். அவசியம் எல்லாரும் வரணும், எல்லாரும் அருள் பெறணும். வணக்கம்.
இந்த சுயம்பு கலிதீர்த்த ஐயனார் கோவில் நாகப்பட்டினம் மாவட்டம் vedaranyam வட்டத்தில் ayakkaranpulam என்ற ஊரில் அமைந்துள்ளது.
ஓம் சுயம்பாய நமகா, ஓம் சோதிய நமகா, ஓம் மர்ப்பதாய நமகா, ஓம் வேத மந்திராய ஓம் சத்ருவாய நமகா, ஓம் சத்ருமகாய நமகா, ஓம் தீர்த்தாய நமகா, ஓம் திருவாய நமகா, சர்வாய நமகா, திருமகாய நமகா, உருவாய நமகா, அற்புத பிறகா, அருவராய திருமகா, சர்வசாய நமகா, சர்வமகாய நமகா, சர்த்தாய நமகா, சப்தாய நமகா, சத்தாய நமகா, சக்தியாய நமகா, சாதிர்மகா, ஆதிய நமகா, அந்த மகா சர்வாதய மகா மகாய திருமகா, மகமகா சும்மாய் திருமகா, சா திருமகா, சாஸ்திராய திருமகா, ஓம் மகா கலிதீர்த்த சாஸ்தாய நமகா. நாகை மாவட்டம் வேதாரண்ய வட்டம் ayakkaranpulam என்ற ஊர்ல அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ கலிதீர்த்த ஐயனாராக இந்த ஸ்தலம் பிரசித்தி பெற்று வருகிறது. இன்றைய தினம் அது வழிபாட்டு தலமாகவும் இருக்கிறது. எல்லா கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தீர்த்து வைப்பதற்காக அவதாரமாக சாமி மூலவர் வந்து சுயம்பா இருக்காரு. அடுத்தபடியாக முன்னடியான் கருப்புசாமியும் மகா வீரப்பசாமியும் இருக்காங்க. இந்த ஆலயத்தில் சிறப்பு என்னன்னா, வெள்ளி செவ்வாய் ஞாயிறுல அருள்வாக்கு. அதுல வந்து மக்கள் தன்னுடைய குறைகளை அதிகமா வந்து குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகலை, வீடு கட்ட முடியல, வெளிநாடு போக முடியல, கொடுத்த பணம் வரல, கடனா இருக்கிற, சீக்கு ஆய்வு பிடிச்சிருக்கு, பேய் பிடிச்சிருக்கு, பக்கத்துல த ஏதோ செய்யறாங்க, அப்புறம் தண்ணி குடிக்கிறாங்க, மது அருந்துறாங்க, இது மாதிரி பல கஷ்டங்கள், கோர்ட்டு கேஸுன்னு எல்லாத்துலேயும் வருவாங்க. எல்லாத்துக்கும் இந்த கோயிலில் தீர்வு உண்டு. இந்த கோயிலில் விசேஷமாக பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லைன்னு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இங்கேயே பேர் வச்சு கொடுத்து இன்ன குழந்தை இன்ன கிழமை இந்த லட்சத்தில் குழந்தை பிறக்கும்னு எழுதி கொடுத்துருவோம். அவங்க அந்த தேங்காயை கொண்டு போய் வீட்டில் வச்சு கும்பிட்டு அங்கேருந்து குழந்தையோட கொண்டாந்து கொடுப்பாங்க. இதே தேங்காய் மட்டும் தான் நாங்கள் கொடுத்தோம். அவங்க ஒரு சொம்பு வச்சு வீட்டில் கும்பிட்றாங்க. கும்பிட்டோன்னா என்ன பேர் வச்சிருக்குமோ அந்த குழந்தை பிறந்து கொண்டு வராங்க. அது ஒரு அதிசயம். அதே மாதிரி கல்யாணத்துக்கு வெள்ளியம்மை வெள்ளியம்மை மாலை மாத்துறோம். அதுல மணப்பெண் பேரு அல்லது பையனோட பேர், யார் பெண்கள் மாலை மாத்தினா மாப்பிள்ளை பேரையும், ஆண்கள் மாலை மாத்துறது நிகழ்ச்சி உண்டு. அது பெண்ணோட பேரு சொல்லுவோம். இப்போ இந்த பார்த்தீங்கன்னா விவேக்குன்னு ஒருத்தர் மாலை மாத்திருக்காரு, அவருக்கு வினோத் இன்னும் அமையன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அமைஞ்சிருக்கு, பத்திரிகை ஒன்றா கொடுத்துருக்காரு. அது மாதிரி காங்கேயத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இது காங்கேயம், அவர் வந்து கணேசன் மாலை மாத்திருக்காரு, வினித வினிதான்னு சொல்லியிருக்கேன், அமைஞ்சிருக்கு. இது வந்து காங்கேயம். இந்த மாதிரி எல்லா ஊர்ல இருந்தும் எல்லா மதத்து, இது என்ன பெரிய சிறப்புன்னு சொன்னா எல்லா மதமும் வருவாங்க, எல்லா மாவட்டம் மாநிலம், ஆந்திரா, பெங்களூரு, ஹைதராபாத் இந்த மாதிரி எல்லாத்துலையும் வருவாங்க. இப்போ இது வந்து குஜராத்லேருந்து வந்திருக்காங்க, குழந்தை இல்லைன்னு. டெல்லியிலேருந்தெல்லாம் வருவாங்க, குழந்தை இல்லை கல்யாணம் ஆகலன்னு. இது ஒரு சிறப்பு. இந்த ஆலயத்துல எல்லா மத மக்களும் வர்றது, எல்லா கேஸ்ட்லையும் வருவாங்க. குழந்தை கல்யாணம் ஆகிறது மிக முக்கியம். அப்புறம் குடிக்காம மது அருந்தாம கயிறு போடுறது பெரிய விஷயம். அந்த கயிறு போட்டால் அந்த எண்ணங்களே வராது, குடிக்கிறவங்களுக்கு அந்த எண்ணம் வராது, சிறப்பாக இருக்கும். அது இதெல்லாம் கோயிலில் இப்போ நம்ம நடைமுறையில் அருள்வாக்கு சொல்லுவோம். இங்கே இருந்தபடியே உங்கள் வீடு, அந்த வீடு எப்படி இருக்கும், வீட்டில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அவர் வீடு பச்சை கலர் வீடு, ரெண்டு சீட்டு போட்டிருக்குன்னு சொன்னேன், அதானே.
அப்படின்னா அந்த வீடு அப்படியே இருக்கும். அப்புறம் வீட்டில் என்ன இருக்கு பக்கத்துலலாம் சொல்லலாம். அருள்வாக்கில் சாமி ஆடாமல், நம்ம சாமிக்கு பிடிக்காது மந்திரமும் மந்திரவாதியும் பிடிக்காது. அதே மாதிரி சாமி ஆடாது, உடம்புலாம் இருக்கும், தெளிவான செய்தி சொல்லுவோம். இதில் சிறப்பு என்னென்னா, இந்த நடந்தவங்களுக்கு அந்த காரியம் நடந்தால் கிடா வெட்டி பூசை போடுவாங்க. ரெண்டு கிடா, அஞ்சு கிடா, பத்து கிடான்னு வெட்டி பூசை போடுவாங்க. எனக்கு குழந்தை பிறந்துட்டு நான் அஞ்சு கிடா செய்கிறேன். ஒரு ராத்திரி நான் புராண நாடகம் வைப்பாங்க. நாடகம்லாம் உண்டு. வருடத்துக்கு ஐம்பது அறுபது நாடகம் நடக்கும், புராண நாடகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிடா ஒரு நாளைக்கு ஐம்பது கிடா இருபது கிடான்னு ஓடிக்கிட்டே இருக்கும். பருவம், அமாவாசை, கார்த்திகை இந்த நேரத்துலையும் புரட்டாசி மாதத்துலையும் மார்கழிலையும் பூசை கிடையாது. மற்ற நாளெல்லாம் கிடா வெட்டு பூசை உண்டு. மாத வாரம் இந்த ஞாயிற்றுக்கிழமை எப்பவும் பூசை கிடையாது, கிடா பூசை கிடையாது. இது இல்லாமல் என்ன செய்யணும்னா அன்னதானம் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து தனியாக அவிழியம் கொடுத்து வெளிநாடு கூட்டு வந்து கிடா வெட்டுறேன், இப்போ நான் அவிழத்து மட்டும் தான் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. புது துணி எடுத்து கொடுத்து தானம் பண்ணுவாங்க. இது மாதிரி நிறைய விசேஷங்கள் உண்டு. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் காரியம் நடந்த பிறகு தான் கோயிலுக்கு செய்வாங்க. சிலை எடுத்து விட்றது, சீக்கா நடந்தால் நான் உருவ சிலை எடுத்து விட்றேன், என் நாட்டை செஞ்சு விட்றாங்க. அது மாதிரி நிறைய சிலை எடுத்து விட்ருக்காங்க. அந்த உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு காரணம், அதுக்கு வேண்டிக்கிட்டாங்க, அது நடந்த பிறகு செய்வாங்க. எல்லா நிகழ்வுமே கோயிலில் நடந்த பிறகு செய்வாங்க. கல்யாணம் ஆனந்த பிறகு அது மாதிரி சிலை எடுத்தா விடுவாங்க. கையில் குழந்தை பிறந்த பிறகு கையில் புள்ள இருக்க மாதிரி சிலை எடுத்துட்டு கிடாவட்டு பூசை போடுவாங்க. நிறைய நிகழ்வுகள் நீங்கள் வரும்போது வழியில் பார்த்துருப்பீங்க. நிறைய குதிரை சிலை, யானை சிலை, மனிதர்களுடைய சிலையெல்லாம் நிறையா இருக்கும். இது எந்த ஆலயத்திலும் இல்லை. அவங்க மாதிரியே சிலை எடுத்து விட்டுருப்பாங்க, குதிரை கட்டி விட்டுருப்பாங்க. அது என்னன்னு சொன்னால் நல்ல வசதி இருக்கும், குழந்தை இருக்காது. நான் ஒரு ராத்திரிக்கு நாடகம் வச்சு குதிரை கட்டி விட்றேன்னு வேண்டுவாங்க. சில பேர் கோர்ட்டில் கேஸ் இருக்கும், அந்த கேஸ் வெற்றியானா உனக்கு குதிரை கட்டி விட்றேன்னு வேண்டுவாங்க. சில பேர் நெ நிலம் பிரச்சனை நடந்துட்டு இருக்கும், அது முடிஞ்சால் குதிரை கட்டி விட்றேன்னு வேண்டுவாங்க. சில பேர் ஆலயத்திற்கு கிடா வெட்டி குதிரை உனக்கு வாகனம் எடுத்து விட்றேன், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் பிள்ளைய கல்யாணம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு பொதுவாக வேண்டிவாங்க. இது மாதிரி குதிரைகள் ஒவ்வொரு குதிரையும் மூணு லட்சம் அஞ்சு லட்சம் இப்படி கட்டி விட்றாங்க. ஒரு ஆள் க கனவுல போய் எனக்கு இருக்கிற ஆலயத்தில் இருக்கிற குதிரையிலேயே எனக்கு பெரிய குதிரை வேணும், உனக்கு குழந்தை தரேன், பேர் ஆகாஷ்னு வையின்னு சொல்லுது. அதே மாதிரி ஆகாஷ்னு தெரிஞ்சு ரெண்டு ஆள் நல்லா பெருசாக பிடிச்சிட்டு இருக்க மாதிரி பெரிய குதிரை இருக்குது. அது மாதிரி குதிரைகள்லாம் வேண்டுதல் தான். ஒன்று கேஸாக இருக்கும், இல்லை நில பிரச்சனையாக இருக்கும், கோர்ட்டு கேஸு, அல்லது இட பிரச்சனையாக இருக்கும், குழந்தை பிரச்சனையாக இருக்கும் இருக்காங்க. இப்போ நான் அந்த குதிரை கட்டி விட்டா ஒரு ராத்திரி நாடகம் வைப்பாங்க. ஹரிச்சந்திரா, சத்யான் சாஸ்திரி, நல்ல தங்கால், இது மாதிரி நாடகங்கள், புராண நாடகங்கள், அது ராம நாடகங்கள்னு வரும். இது சிறப்பான அந்த ஆலயத்தில் இன்னும் நிறைய சிறப்பு என்னன்னா, வந்து ஏதாவது வேண்டிட்டாங்கன்னா அந்த வேண்டுதல் உடனே நிறைவேறும். அதுதான் அவங்க வந்து எதுங்க காணிக்கால வந்து வழியில நின்று வேண்டிக்குவாங்க, நான் போறப்ப இந்த கேஸ் எனக்கு வெற்றி ஆகணும் அப்படின்னா அது மாதிரி நடக்கும். எந்த காரியத்தை நினைச்சு வந்தாலும் அது உறுதியாக செஞ்சு கொடுக்குற பவர் ஐயனாருக்கு உண்டு. ஏன்னா ஐயனாருக்கு என்ன பவர்னா, சிவனுக்கு அடுத்தபடியாக அதிக அதிகாரம் உள்ள தெய்வம் வந்து ஐயனார் தான். ஆக்கவும் அழிக்கவும் காக்கவும் சிவனுக்கு எப்படி இருக்கோ அதே அதிகாரம் ஐயனாருக்கும் உண்டு. ஊர்ல யாராவது இப்போ ஒன்று சொல்லு கடங்கன்னா அவனை ஐயனார் தான் கேட்கணுமாங்க. கேட்கணுங்கிறது ரெண்டு அர்த்தம் உண்டு. ஒன்று கேட்கணும், இன்னொன்று கேட்கணும். காது கொடுத்து கேட்பார். நிறைய விஷயங்களை நம்ம என்ன சொல்றோமோ செவி கொடுத்து கேட்பார். ஐயனார் வந்து அவர் குழந்தை கொடுக்கணும்னா குழந்தையும் கொடுப்பார், கல்யாணம்னா கல்யாணம் கொடுப்பார். அவனுக்கு எதுவும் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சா நடக்குது. அவருடைய செய்தி அவர் பிடிக்கிறதுனா உடனே மாற்றுவார். அது ஊர்ல நாட்டாம கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்றது ayyanar தான் சொல்லுவாங்க. ஊரில் ஒதுக்குப்புறமா சில ayyanar எல்லா ஊர்லேயுமே இருக்குது. காரணம்னா ayyanar தான் எல்லாத்துக்கும் பஞ்சாயத்து. யாரு முடியலன்னா ayyanar தான் வந்து சொல்லணும்னு போவாங்க. அதிக அதிகாரம் படைத்த அந்த சாமி நம்ம ஊரில் வழிபாட்டு தலமாக சிறப்பாக இருக்குது. இது கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகள் முன்னாடி உள்ள கோயில். எண்பத்தி அஞ்சுலேருந்து நான் அருளாக்க ஆரம்பித்து மக்கள்லாம் உள்ள வர வச்சா அதுக்கு முன்னாடி மக்கள்லாம் வரமாட்டாங்க. யாரும் பெண்கள் சின்ன பிள்ளைகள்லாம் யாரும் வரமாட்டாங்க. இப்பொழுது நான் எண்பத்தி அஞ்சு ஆரம்பித்து எண்பத்தொம்போதுலாம் மக்கள் எல்லாம் எல்லா ஊர் மக்களும் வர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தொண்ணூத்தொம்பதில் கும்பாழம் பண்ணி, அடுத்த கும்பாழம் பன்னெண்டில் பண்ணி, இப்போ இருபத்தி நாலில் கும்பாழம் வரப்போகுது. மக்கள் ரொம்ப பிரமா எப்போ கும்பாழம்னு. இன்னும் சிறப்புன்னா இந்த கோயிலை குதிரையெல்லாம் கட்டி விட்டுருந்தாங்க. நான் திருவிழா கிடையாது, இந்த கோயிலுக்கு வேறு விசேஷங்கள் கிடையாது. எனக்கு இந்த விசேஷம் வேணும்னு கேட்டு மாசி மகத்தில் லட்சர்த்தினை வைன்னு கேட்டு அதை செஞ்சோம். இப்போ இருபத்தி ரெண்டு வருஷமாக இன்றைக்கி லட்சர்த்தினை ஓடுது. இந்த லட்சர்த்தினுக்கு வேறு எங்கேயும் செய்ய முடியாத அளவுக்கு மிகப்பெரிய கூட்டமும் மிக உன்னதமாகவும் சிறப்பாகவும் இருக்கும். அப்படிப்பட்டது இது லட்சர்த்தினை. அதே போல் சென்ற ஆண்டு எனக்கு தங்க குதிரை வேணும்னு கேட்டுச்சு. எல்லா குதிரையும் இருக்குது, தங்க குதிரைக்கு எங்கே போகணும்னு கேட்டோம். நான் எல்லாம் செய்கிறேன், நீ எங்கே போய் கேட்க வேண்டாம்னு கனவுல சொல்லிட்டு போணுச்சு. அதுமாதிரி பதினெட்டு நாளில் நகையும் வந்துச்சு, வெள்ளியும் வந்துச்சு, பணமும் வந்துச்சு. சிறப்பான முறையில் தங்க குதிரை திருவிழான்னு சித்திரை ஒன்றாந்தேதி செஞ்சு வச்சோம். இந்த வருஷமும் அதே போல் சிறப்பாக தங்க குதிரை திருவிழா ஓடிச்சு. ஓடுறதுக்கு ஒரு அஞ்சு நாள் முன்னாடி எனக்கு யானை வேணும்னு கேட்டுச்சு. யானைக்கு எங்கே போவோம், சரி வாடகைக்கு எடுக்கணும்னு பார்த்தா இல்லை செஞ்சு தான் வேணும்னுச்சு. அதுக்குள்ளே ஆளே அனுப்பிடுச்சு. அஞ்சே நாளில் ரெண்டரை லட்ச ரூபாயில யானை கொண்டாந்து செஞ்சு வச்சுருக்கோம். அதுக்கு என்ன சொல்லிட்டு திருவிழா முடிஞ்சோன்னே எனக்கு அதில் வெள்ளி பூசுன்னு சொல்லியிருக்கு, வெள்ளி யானை வேணும்னு கேட்டிருக்கு. இப்போ எதாக இருந்தாலும் நேரடியாகவே காதுக்குள்ளே வந்து பேசிட்டு போவோம், எனக்கு இது வேணும்னு சிறப்பாக செய்யும். நல்லா உணர்ந்தா நம்மகிட்ட காதில் பேசுறத கேட்கலாம். பக்தர்கிட்டையும் காதில் பேசும், கனவுல பேசும், எனட்டையும் காதில் பேசும், கனவுலையும் பேசும். தெளிவாக செய்யக்கூடிய சாமி, நம்மளோட புழங்குற சாமி, நம்ம கேட்டதை செய்கிற சாமி. இது மாதிரி ஒரு தெய்வத்தை நீங்கள் வெளியில் எங்கேயும் பார்க்க முடியாது. நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வரும், அதான் பெரிய விஷயம். நினைக்கணும், அப்போ எனக்கு இந்த வேலை வேணும்னு நினச்சிங்கன்னா வீட்டுக்கு வந்து செய்வார். அந்த அளவுக்கு எளிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷத்தையும் கொடுக்க ஒரு சாமி அப்படின்னா அது கலிதீர்த்த ஐயனார் சுவாமியும், மகா தூண்டிக்கார சுவாமி, மகா மகா வீரப்ப சுவாமி இங்கே இருக்கிறாங்க. ஊர் மக்களும் சொந்தக்காரவங்க எல்லாரும் சொல்லி இந்த கோயிலை ஒரு கண்ணும் கருத்தமாக பார்க்குறாங்க. நம்ம ஊர் பக்கத்தில் உள்ள சுற்றுப்புறம் கலிதீர்த்தனார் கோயில்னா ரொம்ப ஒரு சொந்தம் பந்தம் மாதிரி ஒரு நெருக்கமாக வச்சுக்கிறாங்க. சின்னோட்டு காப்புனாலும் சின்னோட்டு செய்தினாலும் உடனே இங்கே வந்துடுவாங்க. இப்போ கலிதீர்த்தனார் கோயிலுங்கிறது சுற்று வட்டார எல்லாருக்குமே உறவாக இருக்கிற சாமியாக மாறி இருக்கிறது. எங்கே போனாலும் எந்த பொண்ணு மாப்பிள்ளை இருந்தாலும் எதா இருந்தாலும் இங்கே விட்டு பத்திரிக்கை வைக்காமல் போக முடியாது. வந்து பிள்ளைய பார்த்து சொல்கிற மாதிரி உறவு செய்யணும். மொதல் பத்திரிக்கை இங்கே வச்சுட்டு தான் எங்கேயும் போகணும். அப்படி ஒரு உறவில் ஊரில் அந்த கோயில் கலந்துருக்கு. எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக, இளைஞர்களுக்கு பிறகு இளைஞர்கள் ரொம்ப ஆர்வமாக கலிதீர்த்தனார் மேலே ரொம்ப சந்தோஷமாகவும் இந்த குதிரை திருவிழாலாம் ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்க. அதனால் ஆலயம் வந்து ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. இது வந்து இந்து மதத்தில் எல்லா மதத்தையும் இணைத்து கொண்டு போகுது. எல்லாரையும் கொண்டாட பார்த்தீங்கன்னா திருவிழா மதத்தெல்லாம் இது அதிகமாக முஸ்லீம் தான் இருப்பாங்க, கிறிஸ்டின் இருப்பாங்க. ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது எல்லா மதக்காரங்களும் செஞ்சுட்டு போகணும். அதுமாதிரி அடுத்தடுத்த விழாக்களில் வந்து பாருங்கள், சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வேண்டுதல் வேணும்னா நேராக வெள்ளி செவ்வாய் ஞாயிறில் கோயிலுக்கு வாங்க, ஐயனாரை நேராக பார்த்து கேளுங்க, பேசுவார். அருளா கேட்டுங்க வெள்ளி செவ்வாய் ஞாயிறு.
வணக்கம். ஸ்ரீநாத் பக்தி மீடியாவுக்கு பார்க்கின்ற பக்தர்கள், பொதுமக்கள் அனைவரும் பல்லாண்டு வாழ்ந்து கலிதீர்த்த ஐயனாருடைய பேரருளை பெற்றும் குலதெய்வத்துடைய அருளையும் பெற்று நல்லா இருக்கணும்.
எந்த காரியத்தை நினைத்து வந்தாலும் அதை உறுதியாக நிறைவேற்றும் அருள்மிகு சுயம்பு கலிதீர்த்த ஐயனாரின் அருளை அனைவரும் பெற பக்தியுடன் srinath bhakti media.